வணக்கம் hello thozha.
வணக்கம். சொல்லுங்க தோழர். தோழர், ஐயோ என்ன தோழர், ஏரியா ஃபுல்லாக விசில் சத்தம் தோழர்.
ஆமா ஆமா
காது கியா கழுத்து திறந்து பார்த்தா கார்பரேஷன் வராங்கன்னா நினச்சி வந்தேன். மேபி கார்பரேஷன் வந்து வீட்டில் வந்து வேஸ்ட்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்கல்ல. சரி வேஸ்ட்டு வாங்க போகிறான்னு வந்து பார்த்தா அணில்கள் தொல்லை தாங்கல தோழர்.
ஆமா.
எங்கே பார்த்தாலும் விசில். என்னடா ஆச்சு, பைத்தியம் பிடிச்சிச்சு அவங்களுக்கு என்ன
ஹாஸ்பிட்டல் வெளியே, பஸ் ஸ்டாண்டு வெளியே, ஸ்கூலு வெளியே, எங்கெல்லாம் முடியுமோ எல்லா இடத்துலயும் அடிச்சுட்டு சுத்துறானுங்க விசில.
என்ன? ஆமாம் தோழர், என்ன காரணம், ஏன் அப்படி பண்ணுறானா? ஹலோ
காரணம் என்னன்னா டிவிகேவோட தேர்தல் சின்னம் இப்ப வந்து வெளியிட்டாங்க.
சின்ன விசிலா
ஆமாங்க தோழர்.
குடும்பம்
ஏதோ அது இப்ப தமிழ்நாட்டுல விசில் வியாபாரமே வந்து அச்சுன்னு ஓடுதான், எங்கேயும் ஸ்டாக்கே இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஸ்டாக்கே இல்லை. குரங்கு கையில வந்து இந்த பூமாலை கிடைச்சா வந்து எப்படி இருக்கும், சும்மா இருக்கும். அந்த மாதிரி அணில் கையில விசில் கிடைச்சா ஏற்கனவே அணில் சும்மா இருக்க மாட்டாங்க. ஏறு அங்கே ஏறணும் இங்கே ஏறணும். இப்போ விசில் வர கொடுத்தாச்சா அது வேற ஊதிட்டே கத்த தலைவர், ஐயோ இங்க பாரு தளபதி, தலைவர் எங்க பாரு எங்க பாரு. இதுக்கப்புறம் வந்து விஜயோட மீட்டிங்கு மாநாடு என்ன நினைச்சுன்னா வந்து விசில் சத்தம் தான் கேட்காங்க.
கண்டிப்பா.
கராமரான்னு கத்தணும், எல்லாரும் காதை மூடி தான் ஓடணும்.
ஆமா, ஏதாவது ஸ்டேடியத்துல ஏதாவது விசில் அடிச்சுட்டு இப்போ சிஎஸ்கே மேட்ச் ஒன்று நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல விசில் அடிச்சா இவங்க என்ன சொல்லுவானுங்க வந்து, பாருங்க எல்லாம் எங்க தளபதிக்கு தான் சப்போர்ட் அப்படின்ற மாதிரி மாத்திடுவானுங்க.
ஆமா ஆமா ஆமா. இதுல அணில் வந்து பேட்டி கொடுத்தான், நான் பார்த்தேன். அவன் சொல்றான், விசில் பார்த்தீங்கன்னா எல்லா சின்ன குழந்தைகளும் பிடிச்ச ஒரு இது. ஸோ அதுவே சின்னமாக எங்களுக்கு கிடைச்சது பெருமைன்றான். ஏன்னா சின்ன குழந்தைங்களாம் பிடிச்சதுன்னா சின்ன குழந்தைங்கள வந்து போட போறாங்க ஓட்டு. அவன் சொல்றான் சின்ன குழந்தைங்களாம் பிடிச்ச ஒரு விசில். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் பார்த்தோன்னா ஒரு சின்னம் பார்த்தோன்னா ஒரு கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு. அந்த கொள்கைக்கு வந்து ஏற்ற மாதிரியே ஒரு இது இருக்கும். இதோட சம்மதம் இல்லாம மேபி கொள்கை தான் தெரியும். இதுமா அணில் இல்லை, அணிலுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் இதுமா.
இது இது விசில்.
ஸோ ஏன்னா அந்த பையனை பேட்டி கொடுத்தது அப்படிதான் வந்து இருக்கு. அப்படிதான் பார்க்கணும்.
ஆனா இதை வந்து எப்படிலாம் போய் கொண்டு போய் சேர்க்கறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்கு.
இதை
ஃபர்ஸ்ட் நம்ம அண்ணன் கியூட்டா இருப்பாரு ஒருத்தர் கட்சியிலேயே, யாரு அவர் வந்து எப்படி போய் ப்ரொமோட் பண்றாரு இந்த சின்னத்தன் பாத்தீங்களா சொல்ல.
புசியானந்தனா என்ன சொல்ல பார்த்து. ஆமாம் தோழர், அது நானும் பார்த்தேன். ஏதோ ஒரு நிர்வாகி வந்து எடுத்துட்டு வர்றாரு அந்த இது ஃபுல்லாக விசில் அவ்வளோ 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 இருக்கு. எல்லா விசிலும் எடுத்து ஊதி ஊதி பார்க்குறாரு. ஏன்னா வேலை செய்யுதுன்னு பார்க்குறீங்களா?
வேலை செய்யலாம்.
இல்லை நீமான எல்லா விசிலும் வாய் வச்சு ஊதி விட்டு பார்த்து எவன் எடுத்து ஊதுவான் சொல்லு போலாம்.
அதே எடுத்துட்டு போயிட்டு கடையில ஏறி தராரு வேற.
அப்படியா?
லாஸ்ட் வந்து 28 போய் குடுக்குறாரு விசிறு. நான் ஆல்ரெடி வாங்கிட்ட பூரி எல்லாத்தையும் வாய் வச்சு நான் பாத்துறேன்ற மாதிரி வேணான்ட்டாரு, வந்துட்டாரு அண்ணன் மறுபடியும்.
பெரிய மனுஷன் பண்ற செயலா அது? விசில் சின்னதான், அதுக்காக இப்படியா ஊதுதா ஊதும் செக் பண்ணி பாக்குறியா? முதல்ல மரணம் ஊதி பாரு, ஊதுறாரா பார்க்கலாம்.
எல்லாம் கலர் கலர் கலரா போட்டுட்டு சுத்துறாங்க. இப்ப நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டிவிக்கு அஜிதா கொஞ்ச நாள் முன்னாடி நான் சூசைட் வரையும் போயிட்டாங்க அவங்க.
ம் ஆமா ஆமா ஆமா.
அவங்களுக்காக நம்ம வீடியோ எல்லாம் ஆதரவா பண்ணி போட்டிருந்தோம். இதுக்கு அந்த மாதிரி என்ன பண்ணாலும் விசில போட்டு பஸ்ல எல்லாம் ஏறி இது கொடுத்துட்டு இருக்காங்க விசில.
ம் ம் அதான் ஒட்டுமொத்த நிர்வாகிகளையும் பார்த்தோன்னா ஒரே ஜாலியாகிடுச்சு. விசில் எங்கே பார்த்தாலும் விசில் வச்சு வந்து ஊதிட்டு இருக்காங்க. அலப்பறை கிளப்புறோம், அணில்களை புழக்கிறோன்ற மாதிரி அணில்கள் சேட்டைகள் வந்து அதிகமாக தான் இருக்கு.
தோழர், அது அணில்களுக்கு இருந்தா பரவாயில்ல, இப்ப டிவிக்கு எல்லாம் சந்தோஷமானாங்கன்னா பரவாயில்ல, பிஜேபில இருந்து எல்லாம் வருது இப்ப குஷின்றது.
ம் ம் ஆமாம் தோழர், அது என்ன தோழர், டிவிகேக்கு ஒரு நல்ல செய்தி வருதோ இல்லை ஒரு கெட்ட செய்தி வருதுன்னா யாரு சந்தோஷப்படுறாங்க, இவனும் சந்தோஷப்படுறாங்க.
ஆமா ஆமா,
விசில்ஸ் கட்சிச்சா ஐயோ தலைவர் கட்சிச்சா அப்படின்னு சொல்லி, உங்க தலைவர் யாரு, மோடியா இல்லை விஜயா? ரெண்டு பேரும் தாங்க அப்படின்னு.
கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. எல்லாம் ஒண்ணுதான், குரு அப்படின்ற மாதிரி இருக்கு.
ரெண்டு பேரும் தான். ஜனநாயக இஷ்யூக்கு அப்புறம் பார்த்தோன்னா சிபிஐ வழக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தோன்னா ஒரு 100 டீலிங் போச்சு இல்ல, அது மெயினா இப்போ வந்து வந்து ஆயிடுச்சு. விஜய் வந்து என்டிஏ ஒரு கூட்டணி செல்லப்புள்ள அவர் தான் இப்போ எல்லா கட்சியை விட இப்போ விஜய் தான் வந்து செல்லப்புள்ளை ஆயிட்டாரு. அதனால விஜயோட கூட்டணி ஏடிஎம் கூட வரப்போகுது. ஏடிஎம்கே பாமக அப்படியே ஒன்னா சேர்ந்து யார் இவரு நம்ம அம்மா சின்னம்மா சசிகலா அவங்க தம்பி
சசிகலா அவங்க சொல்லியிருக்காங்களே, என்ன சொல்றாங்கன்னா திமுக வந்து எங்களுக்கு எதிரியே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கேன், நான் இங்க இன்னும் இருக்கிறேன் சொல்லி
இருக்க வெளியே வாங்க. அதெல்லாம் இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து என்டிஏ கூட்டணி நிக்க போகுது. பார்ப்போம். மோதி பார்த்துரும்.
அது வந்து கஸ்தூரி அக்காவே சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட போய் சொல்றாங்க. அவங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா இந்த சின்னம் அந்த ஐடியா கொடுத்ததே நான் தான் அப்படின்றாங்க விஜய்க்கு.
என்னக்கா சொல்றீங்க? எப்படி அப்படியோ மேபி அவங்க படத்துல பண்ணும்போதையோ ஆக்ட் பண்ணும்போது இருக்கலாம்.
இது என்ன ஒரு டீலிங்னு புரியல. இல்ல அப்படின்றீங்களா? இருக்கலாம் போல. ஒரு வருஷம் முன்னாடி கொடுத்தேன்றாங்க.
ஒரு வருஷம் உங்களை பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஒரு வருஷம் முன்னாடி ஒரு பேட்டில அவங்க சொல்லியிருக்காங்க போல, இந்த மாதிரி விஜய்க்கு விசில் சின்னம் தான் நல்லா இருக்கும், சோ அவருக்கு அந்த ஐடியா கொடுத்ததே நான் தான் விஜய்க்கு அப்படின்ற மாதிரி அவ்வளோ அவ்வளோ சிரிப்பு அவங்க மூஞ்சில.
நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஐடியா! அதான் பிஜேபியோட சங்கிகள் அந்த மூலையிலிருந்து வர ஐடியா இருக்குல்ல, ஐயோ சூப்பர், நல்லா விசில் சொன்னா.
ஆனா நீங்க கூட்டணி பத்தி பேசியிருந்தேன், அவங்க லைட்டா உளர்னாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு தை பிறந்தால் வழி பிறக்கும், அந்த பழமொழி தான் நம்மளுக்கு தெரியும். இது அக்கா எப்படி சொல்றாங்கன்னா விஜய்க்கு ஏத்த மாதிரி அவருக்கு தை பிறந்தா சின்னம் பிறந்திருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு.
ஆமா, சின்ன பிறந்த மகிழ்ச்சியா இருக்காங்களா?
அடுத்ததா கூட்டணி பத்தி ஒண்ணு சொல்றாங்க. அடுத்ததா அவர் சேர வேண்டிய இடத்துக்கு கண்டிப்பா வந்து சேர்ந்துருவாரு, அதுக்கும் வழி பிறக்கும்.
ஏங்க சேர வேண்டிய என்னன்னா ஊர்ல அங்கேயா சுடுகாட்டு சொல்றாரா?
ஐயோ, அவங்க அத நாங்க எப்படி எவ்வளவு நாள் மிரட்டி இருந்தோமோ அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க போல.
சுடு ஓ, அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருவாங்க.
சேர்ந்துருவாங்க. பத்திரிக்கையில தெளிவா கேக்குறாரு, சேர வேண்டிய இடம்னா எதை மேடம் நீங்க சொல்றீங்க அப்படின்னா திமுக வீழ்த்துறதுக்கு எந்த ஒரு கூட்டணியில அவர் சேரணுமோ அவர் சேர்ந்துருவாரு. அதுதான் எந்த கூட்டணி, எந்த கூட்டணி சொல்லுங்கன்னா லாஸ்டா பயப்படுறீங்களா மேடம் சொல்லுங்க மேடம் சொன்னேன்.
என்டிஏ.
எனக்கு என்ன பயம், நான் சொல்லிடுறேன் போதுமா, என்டிஏ கூட்டணியில மோடி தலைமையில என்டிஏ கூட்டணியில அவர் எடப்பாடி கூட சேருவார் போதுமா அப்படின்னு முடிச்சிட்டாங்க.
அக்காவை பற்றி ஒரு விஷயம் பேசணும். அக்கா பார்த்தோன்னா போகிற மேடையெல்லாம் பார்த்தோன்னா திராவிடிய பசங்க அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அது வந்து பார்த்தோன்னா இந்த திராவிட கட்சிகள் இருக்குல்ல, ஸோ அவங்கள வந்து ஒரு ஹர்ட் பண்ணுற விதமாக, ஒரு கொச்சையை பேசுகிற விதமாக இந்த மாதிரி வார்த்தை சொல்லி பேசுவாங்க. சமீபத்தில் வந்து அன்பில் மகேஷை மீட் பண்ணி ஒரு ஏதோ ஒரு மேடையில் அது கொஞ்சம் குழாயிறாங்க என்னன்னு தெரியல. இல்லை கஸ்தூரி யாரு, அது என்ன மாதிரி வார்த்தை பேசுவோம். சோசியல் மீடியாவில் பார்த்தோன்னா ஒரு பெண்ணை வந்து ஆபாச வார்த்தையில ஒரு போஸ்ட் போடக்கூடிய ஒரு ஆள் யாருன்னு பார்த்தோன்னா அது இவங்க தான். ஸோ அந்த மாதிரி ஒரு அக்கா இருக்கிற அக்கா ஸோ மேடையெல்லாம் போய் இந்த மாதிரி வார்த்தை பேசுவாங்க, திராவிடிய கட்சி திராவிடிய பசங்கன்ட்டு. அப்படி பேசுகிற ஒரு அக்கா வந்து அன்பில் மகேஷை மீட் பண்றாரு. கர்மம் பார்க்கவே முடியல அந்த போட்டோ பார்க்கறது, என்ன ஒரு உறவுன்னு தெரியல அது. சரி ஓகே.
ஆனா அடுத்து சந்தோஷம் thamizhisai அக்காவுக்கு சந்தோஷம். அவங்க ஒரு சைடு எனக்கு விசில் அடிக்க தெரியாது, ஆனா நான் விசில் அடிக்க சொல்லி ட்ரை பண்ணாங்க. அவ்வளவு சந்தோஷம் பிரஸ் முன்னாடி அவங்களுக்கு.
விசில் காட்டுறாங்க. அதான் இதெல்லாம் பாருங்க மக்களே, இதெல்லாம் நம்ம ஏன் எடுத்து காட்டுறோம்? இங்க சின்ன வந்துச்சுன்னா யார் சந்தோஷப்படுறான்? அணில் சந்தோஷப்படுறானோ இல்லையோ, பிஜேபியில சங்கிகள் ஒட்டுமொத்த சங்கிகள் பார்த்தோன்னா சூப்பரா அப்படி கொண்டாடுறாங்க. பாத்துங்க, அக்காவுக்கு அவ்வளோ ஜாலியாக போலுது. ஒட்டுமொத்த சங்கிகளும் சந்தோஷமா இருக்கிறாரு. ஆமா தோழர், இவ்வளோ சந்தோஷமா இருக்க விஜய் எங்க ஆளாகனா அப்சென்ட் ஆயிட்டாரு, இதுக்கு அப்ஸ்கண்ட் ஆயிட்டாரா?
அவர் வந்து அறிக்கை வந்து அறிக்கை தலைவர், அவரு அறிக்கை தான் விட்டுருக்காரு.
அறிக்கை ஆமா, வீட்டுல ஆமா, பிஸி.
படிக்கிற தலைவர் என்ன? ஆமா, ஒரு பெரிய அறிக்கையா விட்டுருந்தாரு. நம்ம ஹைலைட்டா ஒரு 4 மட்டும் படிக்கலாம். அது எந்த டோன்ல படிக்கும் போதே வருதுன்னா, திருப்பரங்குன்றம் விஜய் அப்படின்னு பேசினார்ல, அந்த டைலாக் மாதிரி இருக்கு, கேளுங்களேன்.
ஆமா ஆமா, அதே மாதிரி.
நமது சின்னம் விசில் அப்படின்னா நல்லவர்களின் சின்னம் விசில்.
நல்லவர் யார் தோழர்? விஜயா?
விஜய் அவங்க டிவி கேட்காரங்க சொல்றாங்க.
நீங்க தான் நல்லவரோ? சரி, ஓகே.
ஆமா, நாடு காப்பவர்கள் சின்னம் விசில்.
நாடை காப்பவர்னா கரூர்ல விட்டு
சுடுகாடு காப்பவர், சுடுகாடு காப்பவர்.
41 பேர் வந்து இறந்தப்ப அண்ணன் ஓடினாரு, அது மேபி அதை சொல்ல வர்றாரோ? சரி.
அடுத்ததா வந்து இதான் முக்கியமான பாயிண்ட், ஊழலை ஒழிக்கும் சின்னம் விசில்.
ஓலை ஒழிக்கும் சின்ன சிம்பிளா ஒன்று சொல்லலாம். ஜனநாயக படம் பார்த்தோன்னா தேட்டர் வரல, தேட்டர் ரைட்ஸே வந்து கிடைக்கல. ஓடிடியில் கூட படத்தை வந்து ரிலீஸ் பண்ணலாம். ஆனால் அதை விட இன்னொரு படி மேலே போனால் சாட்டைக்கிறார்ல, அவர் தான் சொல்றாரு தேட்டர்லாம் வரல படம், யூடியூப்ல கூட நான் போட்டு காட்டுறேன் அப்படின்றாரு. போட்டு காட்டலாம்ல, காசு பணம் பார்க்க மாட்டேங்க. அதாவது எங்கள் தலைவர் பார்த்தோன்னா 500 கோடி விட்டு வந்தாரு சொல்லுங்க. காசு பணம் ஆசை இல்லைன்னா விட்டு போக வேண்டியதுதானே. ஏன்னா ஃபேன்ஸ் காத்துங்கிறாங்க தோழி, எப்படின்னா அந்த படத்தை பார்க்கணுன்ட்டு. நீ வேற எப்படின்னா படம் ஓடனா தேட்டர்லாம் போடணும் அப்படின்னு பார்க்குறாரு. ஏன்னா தேட்டரில் வெளியே வந்தாலும் ஒரு டிக்கெட் வந்து 5000 10,000 சேல் பண்ண முடியும் அப்படிங்கிற அண்ணன் வந்து பேசுகிறாரு. எதான் இவர் போய் ஊழல் ஒழிக்க போறா சொல்லி.
சோ அப்படிலாம் குறைச்சு பேசாதீங்க தோழர். அவர் கொஞ்ச நேரம் பாப்பாரு, மோடி வந்து அவர் வழிக்கு இறங்கி வராரா இல்லையான்னு பாத்துட்டு, நான் என் ரசிகர்களுக்கு என் பனையூர்லயே போட்டு காட்டுறேன்டா ஃப்ரீயா அவர் போடுவார், நீங்க பாருங்க அதுக்கப்புறம்.
ம் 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 அப்படியா? பார்ப்போம்.
ஆமா
அது மட்டும் நடந்துச்சே, விஜய் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ஆமா,
நடக்காது, அது பார்ப்போம்.
இதை வந்து நிர்மல் குமார் கிட்ட கேட்டிருந்தாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, அவரும் அதே தான் சொல்றாரு.
ம் ம் ம்
அவர் 500 கோடியை விட்டு வந்திருக்கிறாரு.
இதே அறந்து போச்சுடா அருகில் எத்தனை இடம் சொல்லுங்களா இதே.
அது இதே எங்க போனாலும் மக்கள் கடை கோடி வரை அவருதான் சிஎம் ஆனோன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவருதான் இந்த வாட்டி வருவாரு.
அப்படியா? ம்
அதாவது பத்திரிக்கையாளர் தெரிஞ்சே இந்த கேள்வி கேட்கிறாரா என்னன்னு தெரியல. அவர்கிட்ட என்ன கேட்டாருன்னா, விஜய்க்கு வந்து இந்த விஷயம் தெரியுமா தெரியுமானா இதை பத்தி உங்ககிட்ட யாராவது பேசினாரா, எல்லாம் சந்திச்சு பேசிட்டீங்கன்னா என்ன
ம் இது அப்படின்னா பாருங்க, மீடியா பர்சன் தெரிஞ்சு விஜய் எந்த நிலைமையில இருக்கிறாரு, எங்க இருக்கிறாருன்னு யாருக்கும் தெரியாது. போதை போட்டு படுத்துங்கிறாரா இல்லை இருக்கிறாரா அப்படிங்கிறது.
இந்த கேள்வி? ஓகே தோழர். அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னா, பேசுறாரு, எங்க தலைவருக்கு எப்படி தெரியாம இருந்திருக்கும், அவரு தான் எதுனா சொல்லிருக்கலாம்.
ம்
அவரா சொன்னா, அவருக்கு தெரிஞ்சிட்டு இருக்கோம், பொதுச் செயலாளர் பேசிட்டு இருப்பாரு அப்படின்னு
ம் நீங்க பேசலப்பா. என்ன கட்சி இது? இப்ப யார்கிட்ட பேசுற விஜய்?
தெரியும். ஆனா பெரிய அறிக்கையா தான் வெளியே வந்திருக்கு.
ம் ம்
இந்த வாட்டி யார் எழுதி கொடுத்தான்னு தெரியல. இந்த லைனை கவனிங்க, என்ன சொல்றாங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் அரசியல் வரலாற்றின் முதல் வெற்றி அத்தியாயம் தொடங்கி இருக்கிறது.
ம் ம்
விசில் கிடைச்சது வந்தா உங்களுக்கு முதல் வெற்றி அப்படின்னு சொல்றாங்க.
தொடங்கி முதல்ல ஒரு படத்தையே உங்களால வெளியே கொண்டு வர முடியல. நீங்க என்னைக்கு சிஎம் ஆகிறதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு படம் வெளியே வரும்னா முதல்ல பேசணும். விஜய் இது வரைக்கும் பேசல. என் படத்தை வந்து இது பண்ணி வச்சிருக்காங்க, யாரு பண்ணி வச்சான்னு வெளியே பேச மாட்டாரு. அதோட அதெல்லாம் விடுங்க. இன்னொரு பக்கம் ஹெச் ராஜா அவர்கள் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. சார், இது மாதிரி ஜனநாயக படம் வெளியே வரல சார், அது முறைப்படி பேசுற மாரி பேசிருக்கிறாங்க சார், நீங்க ஏன் சார் பதறீங்க அப்படின்னாரு. சார் உங்க படம் எப்ப சார் வரும்னு கேட்டோன்னே அவர் ஷாக் ஆயிட்டாரு. என்னதா
ரெண்டாவது படம் எதனா நடிக்கிறாரா?
முத படத்துக்கு கேட்டிருக்காங்க.
முதல் படத்து
நீங்க நடிச்ச திரைப்படம் எப்ப சார் வெளியே வரும்?
படம் வெளில வந்துட்டா 1 மில்லியன் வியூவர்ஸ் ஆயிருக்கு.
ஐயோ
ஹெச்ஆர் ஷாக் ஆயிடுச்சு. ஓ, என் படம் யூடியூப்ல வந்துச்சு பார்க்கல, 1 மில்லியன் வியூஸ் போயிருக்கியா? பெரிய வேற சொல்றாரு பாவம்.
ஐயோ, சரி, இந்த மாதிரி இருந்தாலும் அந்த பத்திரிக்கையில நான் கண்டிக்கிறேன். பொது வெளியில வச்சு ஒரு பெரிய அரசியல்வாதி இப்படி பண்ணலாமா?
வண்டிக்கிறேன், கண்டிப்பா வண்டிக்கிறேன்.
கண்டிக்கிறோம் தோழர் நம்ம.
ஆனா என்னன்னா உண்மையே இப்ப நான் கேட்ட கேள்வி ஹெச்ஆர் ஷாக் ஆயிட்டாரு. என்னது இது, நீ ஆன்டி என்னன்றாரு, என் படத்தை நீ பார்க்கலையா நீ? இல்ல தோழர், அவர் எவ்வளவு பேர் ஒரு ஆக்டர், ஒரு மாஸ் ஆக்டர், அவரை வந்து இதை விட ஒரு கேள்வி கேட்டு அசிங்கப்படுத்த முடியாது, கேவலப்படுத்த முடியாது.
சரி, பாவம் தோழர். ஆனா அது மாபெரும் வெற்றி. அவர் ஆக்டிங் என்னமா இருந்துச்சு, வெளியே வரலையா தோழர்? அப்ப அவர் நடிச்ச படம் என்னன்னு தோழர், அவர் திறமையா யாரும் புரிஞ்சுக்க மாட்றாங்க போல.
தேட்டர்ல வரல, சென்சாரும் வாங்கல, அதை யூடியூப்ல வந்து போட்டு விட்டாங்க. இப்படி இந்த படம் எவனும் பார்க்க மாட்டானா, போனா காரி கருத்து போனா சரி யூடியூப்ல ரிலீஸ் விட அப்படின்னு சொல்லிட்டாரு.
இன்னும் 90 நாள் இருக்கு, என்னன்னு அலப்பறை பண்ண போறானுங்கன்னு தெரியல, பார்க்கலாம். நான் அணில்களுக்கு நம்ம ஒரு அறிவுரை சொல்றது என்னவா இருந்தா, விசில் வந்து உங்களுக்கு இப்ப கலர் கலர் கலரா தராங்க. நீங்க என்ன பண்ணீங்க, எலெக்ஷன் ஊர்ல வாக்குச்சாவடியில போயிட்டு கலர் கலர் விசில தேடாதீங்க, அங்க வெறும் வெத்து பேப்பர்ல தான் இருக்கும், கலர் இல்லாம இருக்கும், குழம்பிடாதீங்க. ஸோ டிவிக்கோட இந்த விசில் சின்னம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. நம்ம ஹலோ தோழாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
வணக்கம்.